உட்காரு வேணா, ஏதாச்சும் காபி தண்ணி குடிக்கிறியா? இல்ல ஆண்டி, நான் டீ காஃபி எல்லாம் எதுவும் குடிக்க மாட்டேன் ஆண்டி. பாப்பி அடிச்சன புள்ள பாக்குறதுக்கு நல்ல புள்ளையா இருக்குது. இல்ல டீ காபி எல்லாம் குடிக்காதாமா.
ஆ உட்காருமா. உன் பேர் என்ன? இதுக்கு முன்னாடி நீ அந்த ஆஃபீஸில் வேலை செஞ்சிருக்கியா? நான் பார்த்ததே இல்லையே உன்னை.
நான் புதுசா ஜாயின் பண்ணிருக்கேன்.
அது சரி, ஆஃபீஸ்க்கு போகாம இங்கே எதுக்குமா வந்த? அம்மா உன் பேர் என்ன? பேரே சொல்லவே இல்லை இன்னும் நீ.
என் பேரு மின்னி.
எனது மின்னியா? மின்னின்னு ஒரு பேரா?
ஏன் சின்ன புள்ள பேர் நல்லா தான் இருக்குது, மின்னியாமா. ஆ கூப்பிடறதுக்கு நல்லா வருதுடி. எங்க இந்த பையனை என்ன காணோம்? டேய் சென்றாசே, சென்றாசே.
ஆ இதான் வர்றேம்மா. ஆ என்னம்மா? Hi Minni.
Hi sir, good morning sir. Have a nice day sir.
Ah good morning good morning. என்னம்மா வீட்டு பக்கம் வந்திருக்கிறீங்க? ஆஃபீஸ்க்கு போக வேண்டியது டைரக்டா?
போற வழியில ஆன் the வேல ஒரு மீட்டிங் இருக்கு சார், அதை அட்டன் பண்ணிட்டு போலான்ட்டு தான் நான் சரி உங்க கூடயே வந்துக்கலான்ட்டு உங்க வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஓ அப்படியா? இனிமேலால இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வர வேண்டாமா? ஏதோ ஆஃபீஸ்க்கே வந்துருங்க, அங்கிருந்தே மீட்டிங் எல்லாம் போய்க்கலாம். ஓகேவா?
ஆ okay sir. என்ன சென்றாசே உங்க கூடயே வேலை செய்யுது இந்த புள்ள? ஏன் நீங்க ரெண்டு பேரும் தான் போகணுமா? எஸ் ஆண்டி, நான் நியூ அப்பாயின்மெண்ட் சாருக்கு. நான் தான் பிஏ இனிமேல். அவருடைய எல்லா வேலைகளையும் நான் தான் செய்யணும் கூட இருந்து. அதுக்கு தான் நான் அப்பாயிண்ட் பண்ணிருக்கோம் ஆண்டி. ஓஹோ அப்படியா? சரிம்மா சரிம்மா. சரி சென்றாசு, சரி பேசிட்டு இருங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போறேன். சின்ன புள்ள வாடி, உள்ள வேலை இருக்குது வா, பாத்திரமெல்லாம் கழுவோன்னு இந்த கழுவி வை வா.
இந்த அத்தை நம்மளை டேமேஜ் பண்ணுறதுக்குன்னே இருக்கிறாங்க. இவன் முன்னாடி வந்து பாத்திரம் கழுவு அது இதுன்னு. இருங்க போகட்டும், அப்புறம் உங்களை பேசிக்கிறேன். யோ சின்ராசு, என்னய்யா உனக்கெல்லாம் பிஏவா?
ஆமாம் சின்ன புள்ள, இந்த பொண்ணு தான் எனக்கு பிஏவா போட்டுருக்குறாங்க ஆஃபீஸில்.
சார் இவங்க யாரு? உங்க வீட்டு சர்வெண்டா?
No no no, he is my wife.
Oh sorry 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 aunty.
என்னம்மா அவரை சாருன்னு கூப்பிட்றேன், ஆண்டின்னு கூப்பிட்றா, வீட்டு வேலைக்காரியான்னு வேற கேட்குற? ஆ ஏதோ முதல் வாட்டின்னு சொல்லி கம்முன்னு விட்ற, போனா போகுதுன்னு. இல்லாட்டி என்னை பற்றி உனக்கு தெரியாது, உங்கள் சார்கிட்டயே கேட்டுப்பாரு, நான் யாருன்னு அப்போ தான் தெரியும்.
Oh sorry aunty, sorry aunty.
என்னய்யா இவன் மறுபடியும் மறுபடியும் ஆண்டின்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறா? சொல்லி வை அவகிட்ட.
சின்ன புள்ள சரி, நான் அப்படியே ஆஃபீஸ் கிளம்புற அம்மா கிட்ட சொல்லிடு, டைம் ஆயிடுச்சு.
சரி சரி சொல்லிடுறேன், பொழுதோட வா, உங்ககிட்ட அப்புறம் பேசிக்கிறேன். ஆமாம்மா, நீ எப்படி வந்த இப்போ?
நான் ஆட்டோல வந்தேன் ஆண்டி.
ஆட்டோவில் வந்தியா? அப்புறம் இப்போ எப்படி போவ?
ஆ சார் கூட பைக்ல போயிட்டு ஆண்டி.
என்னய்யா சின்ராசு, அவங்க கூட பைக்கில் வருவேன்னு சொல்கிறா, நீ பாட்டு கம்முன்னு இருக்கிற?
அதுக்கு என்ன சின்ன புள்ள பண்ண சொல்ற? அதுக்குள்ள இங்க தெரியாம ஆட்டால வந்துருச்சாமா. நான் வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாத சொல்லியிருக்கிறா, தெரியாம வந்திருக்குது. சரி இன்னைக்கு ஒரு நாளைக்கு வண்டியில கூட்டிட்டு போறேன், அப்புறம் என்ன பண்றது? சரி நான் கிளம்புறா.
உனக்கு இருக்கியா? இருக்கு, இன்னைக்கு போசா, போயிட்டு வா.
சார் கிளம்பலாமா? டைம் ஆச்சு சார்.
ஆ கிளம்பலாம் நீ நடங்க வர்றேன்.
Okay sir. Aunty bye aunty.
யோ இவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலையா. இவ எதுக்கு உனக்கு பிஏ? உன் ஆஃபீஸில் சொல்லு, பிஏலாம் ஒன்றும் வேண்டாம், தேவையில்லை, எல்லா வேலையும் நானே பார்த்துக்குவேன்னு. எனக்கு இவளை பார்த்தாலே பிடிக்கல.
எனது எல்லா வேலையும் நீயே பாத்துக்கிறியா? ஏன் எங்க ஆபீஸ்ல வந்து சார் போறியே சின்ன புள்ள?
யோ தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காதா. யானா சொன்னா நீயே எல்லா வேலையும் பார்த்துக்கோன்னு சொன்னேன்.
ஏன் எனக்கு வேலை ஜாஸ்தியா இருக்கிறதுனால தானே பிஏவா இந்த பொண்ணை போட்டுருக்குறாங்க. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அவங்க தான் எனக்கு அசிஸ்டண்டா இருக்கட்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது நான் எப்படி வேண்டாம்னு சொல்ல முடியும்?
உன்னோட அசிஸ்டன்ட் பிஏனா உன் ஆஃபீஸோட வச்சுக்கோ. இனிமேல் அவன் இந்த பக்கம் வீட்டு பக்கம் வந்தானா அவ்வளோதான், வண்டியில் கூட்டிகிட்டு போகிறேன், முதுகுல தூக்கிட்டு போறேன்ட்டு இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருந்தா அப்புறம் என்னை பத்தி தெரியும்ல உனக்கு.
ஏ ஏன்டிக்கு இருக்கு மாதிரி ஏதாவது பேசிட்டு இருக்கிற? அது ஏதோ தெரியாம வீட்டுக்கு வந்துருச்சு, இனிமேல் எல்லாம் வர வேண்டாம்னு சொல்லிடுற விடு.
சொல்லுவையா அவகிட்ட பார்த்து ஒழுங்கா இருந்துக்கோ. அப்புறம் இந்த சின்ன பிள்ளைய பத்தி உனக்கு தெரியாது, அப்புறம் வேற மாதிரி பாப்ப நீ.
ஏ எதையாவது பேசிட்டு இருக்காத. சரி சரி நான் கிளம்புறேன். லஞ்சுக்கெல்லாம் வரமாட்டேன், அம்மா ஏதோ டிஃபன் எல்லாம் போட வேண்டாம்னு சொல்லிடு. சரியா, நான் வெளியவே சாப்பிட்டுக்கிறேன்.
ஏ அவ கூட போய் ஹோட்டலில் ஏதாவது சாப்பிடணுமா? அதுக்கு தான் வீட்டு சாப்பாடு வேண்டாங்கிறியா?
ஏய் நான் தான் எடுத்துட்டு தானே போவேன் நாடு. இன்னைக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்குடி, அதனால தான் சொன்னேன். போற இடத்துல அங்கேயே மீட்டிங்லேயே ஏதோ சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணிடுவாங்க, அங்கேயே சாப்பிட்டுக்கிறேன். அதுக்கு தான் சொன்னேன் வேண்டான்னு.
இருக்கட்டும் இருக்கட்டும், இப்போ போ, சாயங்காலம் வா, நான் அப்புறம் பேசிக்கிறேன் உன்னைய.
ஆ சரிடி, சரி வர்றேன்.
சார் டைம் ஆச்சு சார், கொஞ்சம் குயிக்கா வாங்க.
ஆ இதை வர்ற வரமே, நீ வந்துட்ட.
நம்ம கிட்ட மட்டும் எப்போ பார்த்தாலும் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உருன்னே இருப்பான். புதுசாக யாரையாச்சும் பார்த்தா இவனுக்கு எப்படி தான் சிரிப்பு வருதுன்னு தெரியல. இருக்கட்டியா இருக்கட்டு, அவெல்லாம் ஒரு ஆள் அவகிட்ட எல்லாம் சிரிச்சு பேசுற, என்னை பார்த்தா மட்டும் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உருன்னு இருப்பேன். வா வா, பொழுதோட இருக்குது உனக்கு.
அடியே சின்ன புள்ள, இனி என்னடி பண்ணிட்டு இருக்கிற? இங்க வா.
வர வர ஏன் வருவால, சும்மா வா வான்னு கூப்பிட்டுட்டே இருப்பீங்களா? என்ன இப்போ உங்களுக்கு என்ன பண்ணோன்னே?
அடியே இப்படி வல்லு வல்லுன்னு உழுகுற? இந்த பாத்திரத்தை போட்டு என்ன நேரமாச்சு பாரு, அது கழுவி எடு முதல்ல, அதுக்கு தான் கூப்பிட்டேன்.
என்ன அந்த பாத்திரம் ஓடியா போக போகுது, இங்கே தான் கிடக்கும். எப்படி இருந்தாலும் நான் தானே வந்து கழுவணும். அதுக்குள்ள பத்து வாட்டி வா வா வான்னு கூப்பிட்டுட்டே இருப்பீங்களா? ஆ
அடியே என்னாச்சு இப்போ? பாத்திரம் தான் கழுவ சொன்னேன், அதுக்கே இப்படி நாய் குலைக்கிற மாதிரி குலைக்கிற?
ஆமாம், என்னையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு நாயாட்ட தான் தெரியும். அதானே, ஆ நான் தான் இதுக்கு மேலே ஆக்கி இல்லாதவளாச்சே, அப்புறம் அப்படி தான் இருக்கும்.
ம், உனக்கு என்ன ஆகி போச்சு? சரி சரி, உன் இஷ்டத்துக்கு காடு வை, நான் ஒன்றும் சொல்லல.
ஆமாம், அப்படியே நான் என் இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்கிறேன் பாரு. சும்மா எதையாவது பேசிட்டு இருக்காதீங்க. அவள் எவ்வளோ முன்னாடி வந்து பாத்திரம் கழுவு கழுவுன்னு பத்து வாட்டி கூப்பிடுறீங்க. ஆ அவன் இந்த வீட்டு வேலைக்காரியான்னு கேட்குறா. எனக்கு எவ்வளோ அசிங்கமாக இருந்தது தெரியுமா?
ஏண்டி அதுக்கு என்னடி, நம்ம வீட்டு வேலையை நாம செய்யறதுக்கு என்ன, யாரோ வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி நான் சொல்லாம இருக்க முடியுமா? ஏண்டி இதெல்லாம் ஒரு நியாயம் சொல்லி இதுக்கா நீ இப்படி கோவிச்சிட்டு இருக்கிற?
ஆமாம் போங்க.
ஏண்டி அது யாரோ ஏதோ புதுசா வேலை செஞ்சிருக்குதாமா, அந்த ஊருக்கு என்ன தெரியும்? அது பாட்டுக்கு ஏதோ யதார்த்தமா பேசுது, அதுக்காக நீ இப்படி மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்கிறியா?
ஆமாம் யதார்த்தம், கம்முன்னு போயிருங்க. ஆமாம், இப்போ என்ன இது கழுவி வைக்கணும் அவ்வளோதானே, கழுவி வச்சுட்டு நான் போகிறேன் எங்கேயாச்சும். என் ஆளை கொடுங்க. சும்மா அம்மாவும் மகனும் போட்டு என்னை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
சரி சரி விடு, உனக்கு அவ்வளவு நோவுதுன்னா நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், என்னால முடியறத நானே பாத்துக்கிறேன், நீ போ.
நம்மளெல்லாம் பார்த்தவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குதுன்னு தெரியல.
ஐயோ இது எதுக்கு இப்படி புரிஞ்சு தள்ளுறான்னு தெரியலையே.
ஆமாம், இந்த கிழவி அசிங்கப்படுத்துகிற மாதிரி எல்லாம் பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நின்னுக்கும். சரியான கிழவி.
நம்மளதான் என்னமோ சொல்லிட்டு இருக்கிறா, நம்ம ஏதாவது வாயை கொடுத்துட்டோம்னா இன்னும் எச்சா ஏதாவது சொல்லிட்டு போறா. கம்முன்னு இருந்துக்கலாம் பேசாம. அவளுக்கு என்னமோ சரியில்லை. சரி சரி அவளே சரியாகட்டும். இந்த நேரத்தில் நம்ம ஏதாவது சொன்னோம்னா இன்னும் எச்சா கோவப்படுவா. சின்னப்புல, ஏ சின்னப்புல,
இவன் வேற இப்போ எதுக்கு வந்து கத்திட்டு இருக்கிறா?
ஏ சின்னப்புல, அதான் யாரோ வந்திருக்கிறாங்களா இருக்குது, யாருன்னு போய் பாரு போ.
யார் அந்த நிலா தான் வந்திருப்பா.
சின்னப்புல, சின்னப்புல,
சரி இதெல்லாம் கழுவிட்டேன், நான் போகிறேன். சும்மா என்னை கூப்பிடாதீங்க. நீ
ஏண்டி இரு சாப்பிட்டுட்டு போவியாமா?
எனக்கு சாப்பாடு வேணாம், ஒன்றும் வேண்டாம், நீங்களே சாப்பிடுங்க. உங்கள் பையன் வந்தா அந்த ஆளுக்கு சேர்த்து நல்லா கொட்டுங்க. எனக்கு ஒன்றும் வேண்டாம், நான் வெளியே எங்கேயாவது போய் சாப்பிட்டுக்கிறேன். சும்மா நான் வர லேட் ஆகும். சும்மா என்னை வந்து காண காணுன்னு சும்மா சொல்லிட்டு இருக்காதீங்க, கோவமாக இருக்குது எனக்கு.
பெரிய லொல்லு தாண்டி உனக்கு. சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா அதை கேட்க மாட்டேங்கிற. நான் என்ன பண்ணேன் இப்போ?
ஆமாம்மா, நீங்கள் எதுவுமே பண்ணல, அதனால தான் இவ்வளோ பிரச்சனையும். சரி நான் போகிறேன்.
அடி போறேன்னு சொல்லாத, போயிட்டு வரேன்னு சொல்லு. இப்படிதான் பழகறியோ என்னமா போ.
ஆமாம், பெரிய இந்த நாட்டை விட்டு போகிறேன், நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறக்கு சும்மா கடுப்பேற்றிட்டு இருக்காதீங்க. நான் கிளம்புறேன் போங்க.
இந்த வர வர உள்ளே இருந்துட்டு தான் இவ்வளோ நேரம் பண்றாளா வெளியே வரக்கே. இவளுக்கு என்ன ஏதோ புத்தி கெட்டு போச்சா என்ன? ஏன் இப்படி நடந்துக்கிறா? என்னமோ போ, இந்த காலத்து பிள்ளைங்க என்னத்த சொல்றாங்களோ என்னமோ, எல்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தான் நாடுறாங்க. நம்ம எது சொன்னாலும் தப்பாகுது. ஏண்டி சின்ன புள்ள சாப்பிடாமே வந்துட்டியாக்கோ?
ஆமாடி, சும்மா ஒரு டென்ஷனில் வந்துட்டு சாப்பிடாம இப்போதான் பசிக்குது.
ஆமாடி சின்ன புள்ள, எனக்கும் அப்படிதாண்டி இருக்குது. ஏமா என்னடி, நான் வரும்போது ஏதோ உங்க வீட்டுக்காரர் ஏதோ ஒரு பிள்ளை வண்டியில வச்சு கூட்டிட்டு போயிட்டு இருந்தாரு, யார் அது?
ஓ நீயும் பாத்தியா? அது ஏன்னு கேட்குறேன், அந்த ஆளுக்கு என்னமோ புதுசாக பிஏவாமா பிஏ, அவ்வளோதான் அந்த மேனா மினிக்கியே போட்டுக்கிறாங்க. அவள் காலையில் வந்து சாரு மோருன்ட்டு அவனதால கொஞ்சம் பேசிட்டு இருக்கிறா. என்னை ஆண்டி ஆண்டின்னு கூப்பிட்டு படு கடுப்பேற்றிட்டு இருக்கிறா. வீட்டு வேலைக்காரியான்னு வேற கேட்குறா. அவன் முன்னாடி வேற எங்கள் அத்தா அந்த வேலை செய் இந்த வேலை செய், பாத்திரம் அப்படி கிடக்குது இப்படி கிடக்குதுன்னு இந்த கிளவி வேற இன்னும் இத்த பண்ணிட்டு இருக்குது. இதெல்லாம் பார்த்து எனக்கு காலையில் கடுப்பாயிருச்சுடி. நானும் அந்த கோவத்தில் சோறு வேண்டாம் ஒன்றும் வேண்டான்ட்டு எந்திரிச்சு வந்துட்டேன்.
ஓஹோ அப்படியா, புதுசா வேலைக்கு போட்டுக்கிறாங்களாக்கு. அந்த புள்ள என்னடி பைக்ல போறப்ப அப்படி கட்டி பிடிச்சிட்டு போகுதுன்ற புருஷனா?
என்னடி சொல்ற? நீ வேற எதையாவது சொல்லிட்டு இருக்காத. நல்லா பாத்தியா?
அடி ஆமா, அதை பார்த்துட்டு தான் நானும் உங்க வீட்டுக்கு வந்தேன் உங்ககிட்ட சொல்றதுக்கு. பைக்ல உங்க வீட்டுக்காரர் உட்காந்துட்டு இருக்கிறாரு, பின்னாடி ரெண்டு பக்கம் நல்லா கால் போட்டு உட்காந்துட்டு நல்லா தோல்ல நல்லா கை வச்சுட்டு அப்படி உரசிக்கிட்டு ஒட்டிக்கிட்டு போயிட்டு இருக்குது அந்த புள்ள. யாருடா இது சின்ன புள்ள வீட்டுக்காரர் கூட போறதுன்னு நினைச்சிட்டு எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருந்தது. சரி எதுக்கு உங்ககிட்ட வந்து சொல்லலான்ட்டு தான் நானே உங்க வீட்டுக்கு வந்தேன்.
ஓஹோ அப்படியா, சரி சரி இருக்கட்டும் இருக்கட்டும். சரி பொழுதோட அந்த ஆள் வருவாள் வீட்டுக்கு தானே, வரட்டு பேசிக்கிறேன்.
ஒன்றரை வருஷம் தான் இந்த டொப்பிக்கார் அப்பப்ப ஏதாவது கிறுக்குத்தனமா இந்த மாதிரி பண்ணுவான்னு பார்த்தா வர வர ஒன்றரை வருஷம் இப்படியே மாட்டிட்டு இருக்கிறாரு.
அதான் நான் பாரு, யாரையுமே அவ்வளோ சீக்கிரம் நல்லவங்கனே நினைக்கக்கூடாதுடி. எல்லாம் சமயம் கிடைக்கிற வரைக்கும் தான். இந்த ஆளால இப்படி இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கலடி. அந்த பிள்ளை ஆட்டோல தானே வந்தது, போகிறப்ப ஒரு ஆட்டோ ஏற்றி அனுப்ப வேண்டியது தானே. அதை ஆட்டோ தான் இங்கேயும் கிடைக்குமே, அப்புறம் என்ன அதை விட்டுட்டு இந்த ஆள் பைக்கில் கூட்டிகிட்டு போகிறோம்.
சரி சரி விடு சின்ன புள்ள, டென்ஷன் ஆகாத, அப்புறம் பேசிக்கலாம் விடு, என்ன பண்ணி தொலைறது, எல்லாம் அப்படிதான் இருக்கிறாங்க.
ஆமாடி, நான் எங்கேயாச்சும் போகலான்னு சொன்னோம்னா தான் வண்டியில் பெட்ரோல் இல்லை அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி தட்டி கழிக்கிறது, அப்புறம் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போயிடுறது. இப்போ அது இப்போ இப்போ எல்லாம் இந்த ஆளுக்கு எல்லாம் பெட்ரோல் எல்லாம் இருக்குது, நல்லா சிரிச்ச மேனிக்கு உட்காந்துட்டு போறாடி.
சரி விடு சின்ன புள்ள, அப்புறம் சாயங்காலம் வந்தா பேசிக்கோ. என்ன பண்றது, இதை நினைச்சு டென்ஷன் ஆயிட்டு நீ சாப்பிடாம இருக்க போறியா? நானும் சாப்பிடவே இல்லடின்னு காலையில இருந்து. சரி வா போய் ஏதாவது சாப்பிடலாம்.
எங்கே போய் சாப்பிட்றது? நான் எங்கள் வீட்டுக்கு போகல இப்போ.
சரி சரி போகாட்டி பரவாயில்ல, பேசாம ஏதாவது ஆர்டர் போட்டு சாப்பிடலாமா நம்ம?
ஆமாடி, நானும் அதான் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். பேசாம மணி இப்போ என்னாச்சுடி?
மணி பதினொன்று ஆச்சுன்னு நினைக்கிறேன் சின்ன புள்ள, இப்போ வரைக்கும் சாப்பிடாம இருக்கிறோம் பாரு நாம.
சரிடி சரி, ஏதோ ஒன்று ஆர்டர் பண்ண நீயே உனக்கு பிடிச்ச மாதிரி.
ஏண்டி உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
எனக்கு ஒன்றும் இப்போ தோணலடி, நீயே ஏதோ ஆர்டர் பண்ணு, ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
சரி சரி நானே ஆர்டர் போடுறேன். நான் பிரியாணி ஏதாவது போடலாமா?
சரி சரி பிரியாணி ஆர்டர் போடு, கூட கொஞ்சம் பரோட்டாவையும் சேர்த்து போடுடி.
ஆ சரி சின்ன புள்ள. அட எதுங்க இவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்காங்களா? சின்ன புள்ள நிலா, இதனடி இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிறீங்க? ஆமாக்கா, சும்மா அப்படியே பேசிட்டு உட்காந்துட்டு இருந்தாக்கா. ஏன் நீங்க எங்க போயிட்டு இருக்கிறீங்க? நானா நான் இதான் அந்த மலர் வீட்டுக்கு தாண்டி போயிட்டு இருக்கிறேன். மலர்க்கா வீட்டுக்கா? எதுக்கு இந்நேரத்துக்கு? அது வேற வீட்டுக்கு கொஞ்சம் மளிகை சாமான் மேல வாங்கணுமா, எல்லாம் கொஞ்சம் தீந்து போச்சு. சரி இந்த மலர் கூட்டிட்டு போலாம்னு நினைச்சேன். அது என்னடா ஃபோன் பண்ணா அவ ஃபோன் எடுக்கல. சரி அதான் வீட்டுக்கிட்டே போய் ஒரு ரேட் அப்படியே பே- சொல்லிட்டு வரலாமான்ட்டு போறேன். சரி வரேன்னு சொன்னா அப்படியே டவுன் பக்கம் போயிட்டு வரலாம்னு நினைச்சேன். ஓஹோ அப்படியா, டவுனுக்கா போறீங்க இப்போ? ஆமா, அப்புறம் அங்க போய் வாங்கினாதான் கொஞ்சம் நிறைய வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே யோசனை பண்ணிட்டு இருந்தேன். ஏன் நீங்க வரீங்களாடி? உங்களுக்கு என்ன, எல்லாம் உங்க மாமியாருங்க வாங்கி வச்சிருவாங்க.
சும்மா இருக்கா, சும்மா எதுக்கு எடுத்தாலும் மாமியார் மாமியாருன்ட்டு.
ஏண்டி இப்ப என்ன நான் தப்பா சொல்லிட்டேன்? ஏன் நிலா ஒரு மாதிரியா இருக்கிறா? அது ஒண்ணு இல்லக்கா, அவனு காலையில இருந்து சாப்பிடவே இல்லையா, அதனாலதான் அப்படி இருக்கிறான். ரெண்டு பேருமே சாப்பிடவே இல்லை, அதான் இங்கே தான் உட்காந்துட்டு அப்படியே பேசிட்டு இருந்தான். அது ஏன்டி இந்நேரம் வரைக்கும் சாப்பிடாம இருக்கிறீங்க? அப்படியெல்லாம் இருக்க மாட்டீங்களே. சரி எந்திரிச்சு வாங்க வீட்டுக்காச்சி, சாப்பிடுவீங்களா ஏதாச்சும்? சரி வாசல் போலாம், நாமளும் அந்த அக்கா வீட்டுலயே போய் சாப்பிட்டுட்டு பேசாம டவுன் பக்கம் நாமளும் போகலாம். வா, அப்பதான் நமக்கு மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். வர வழியில வேணா ஹோட்டல்ல ஏதாவது சாப்பிட்டுட்டு வரலாம். என்னங்கிற?
அப்படிங்கிறியா? சரிடி சரி, அப்போ நாமளும் போகலாம். எனக்குமே இங்க இருந்தா ஒரே காண்டாகுது.
அது என்ன வரீங்களா இல்லையா, இங்க உட்காந்து போறீங்களா? இதான் வர்ற வர்றக்கா, ஆனா பசிக்குதே, முதல்ல ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்புறமா போலாம். என்ன பஸ்ல தான் போறோமா? ஆமாடி, அப்புறம் பஸ்லயே போய்க்கலாம், அப்புறம் வேற எதுல போறது? ஆ சரிக்கா சரி, கேட்டேன் ஒருவேளை ஏதாவது ஆட்டோ பிடிக்கிறீங்களா, இல்லாட்டி சின்ன பிள்ளை ஏதாவது கார்ல போறீங்களான்னு. போறப்ப பஸ்லயே போய்க்கலாம், வரும்போது வேணா ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்துடலாம்டி. இனி எதுக்கு சின்ன பிள்ளை கிட்ட காரெல்லாம் எடுத்துட்டு வா, நாம மட்டும் தானே போறோம், பிள்ளைங்களாம் ஒன்றும் வரல, அவங்க வந்தாதான் கார் வேணும் அது வேணும்பாங்க. வா போறப்ப இந்த த்ரீ பஸ் ஏதோ ஒன்று வரும், ஏறிக்கலாம். வரும்போது வேணா கூட்டம் இல்லைன்னா பஸ்ல வரலாம், இல்லாட்டி ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்துடலாம். சரி வாடி சின்ன பிள்ளை வா. ஆனா என்னக்கா எல்லாரும் இங்க நின்னுட்டு இருக்கிறீங்க, நான் உங்க வீட்டுக்குள்ள போயிட்டு வரேன். ஏன் மலரே, நானும் உன்னை பாக்குறதுக்கு தான் வரலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீ எங்க வீட்டுக்கு போனியா? ஆமாக்கா, நானும் வீட்டுக்கு போயிட்டு தான் வரேன். வீடெல்லாம் முன்னாடி சாத்தி கிடந்தது, சரி உள்ள அகில ஏதாவது தூங்கிட்டு போன்ட்டு அப்புறம் அப்படியே வந்துட்டேன் நான். சரி நீங்க வீட்டுல இருந்து எப்படி முன்னாடி கதவு திறந்து தானே இருக்கும், இல்லாட்டி சாத்த மாட்டீங்களா, எங்கேயாச்சும் வெளியில போயிருப்பீங்கன்னு நினைச்சிட்டு அப்படியே யோசனை பண்ணிட்டே வந்துட்டு இருந்தேன். ஏன் மலரே? இல்லக்கா, அவர் கொஞ்சம் தோட்டத்துக்கு வர சொன்னாரு, சரி அதான் உங்களை அப்படியே கூட்டிட்டு போலாம்னு நினைச்சிட்டு வந்தேன். தோட்டத்துக்கா? இன்னைக்கா? என்ன வேலை மலரே? அதான்க்கா கொஞ்சம் களை எடுக்கிறதுக்கு தான் கூப்பிடுறாரு. இந்த இந்த தோப்புக்குள்ள கொஞ்சம் எல்லாம் மஞ்சள் போட்டு வச்சிருந்தாரா சந்தாப்புல. சரி அதுக்குள்ள கொஞ்சம் எல்லாம் மழை வந்தனால கொஞ்சம் நிறைய தேவையில்லாத செடிங்கெல்லாம் எல்லாம் முளைச்சிருச்சாமா. சரி அதான் கொஞ்சம் களை எடுக்கிறதுக்கு வர சொன்னாரு. சரி அதான் உங்களை கூட்டிட்டு போலாம்னு நினைச்சிட்டு அப்படியே வந்த வீட்டுக்கு. ஓ அப்படியா, நான் வேற ஏதோ டவுனுக்கு போலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ ஏக்கா டவுனுக்கு போறீங்களா? இப்போ என்ன வேலை டவுன்ல? இல்ல மலர், கொஞ்சம் மளிகை சாமான் எல்லாம் வாங்கணுமா, சரி அதான் உன்னை கூட்டிட்டு போலாம்னு நினைச்சிட்டு தான் உன்னை பாக்குறதுக்கு தான் வந்துட்டு இருந்தேன். இப்போ என்னடான்னு என்னமோ தோட்டத்துக்கு வேலை இருக்குங்கிற, என்ன பண்றது? சரி வாக்கா, இன்னைக்கு வேணா தோட்டத்துக்கு போயிட்டு வேணா நாளைக்கு வேணா டவுனுக்கு போலாக்கா, நானும் வரேன். எனக்கும் எல்லாம் வாங்க வேண்டியது நிறைய இருக்குது, நாளைக்கு போய் எல்லாம் சாந்தாப்புல வாங்கிட்டு வந்துடலாம். ஓ அப்படிங்கிறியா? இவளுக்கு வேற வர்றேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாளுங்க.
பரவாயில்லக்கா, இன்னைக்கு ஏதாவது வேலை இருந்து தோட்டத்தில் போய் ஏதாவது வேலை பார்த்துட்டு நாளைக்கு கூட போய்க்கலாக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க.
அப்படிங்கிறீங்களா? ஏதோ போலான்னு ஆசைப்பட்டீங்களே, சரி அதனால தான் பொக்குன்னு போவீங்களோன்னு நினைச்சேன். சரி சரி, அப்ப தோட்டத்துக்கே போலாமா? தோட்டத்துக்கு வேணா வரீங்களாடி? ஆ சரிக்கா, தோட்டத்துக்கு போனா என்ன டவுனுக்கு போனா என்ன, எப்படியும் தரத்து விட்டு போனா போதும். சரி சரி, அப்ப வாங்க போலாம். அதுக்கு முன்னாடி பசிக்குதுக்கா, தூக்கு போச்சில கொஞ்சம் சோறு நிறைய எடுத்துட்டு வரீங்களா? அங்க போய் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஓ அப்படிங்கிறியா? சரி சரி, அப்ப எடுத்துட்டே போலாம். சரி மலர், இன்னைக்கு வேணா தோட்டத்துக்கு போலாம், அப்புறம் நாளைக்கு வேணா ஏதாவது கடை கடைக்கு போய்க்கலாம், சரியா? ஆ சரிக்கா. சரி மலர் போலாம். நான் வீட்டுக்கு போயிட்டு அவையில கிட்ட சொல்லிட்டு இந்த சாப்பாடெல்லாம் நிறைய இருக்குது, எல்லாம் தூக்கு போசில எடுத்து போட்டுட்டு வரேன். இந்த சின்ன புள்ளி நிலாவு இன்னும் சாப்பிடல இருக்குது, அங்க தோட்டத்துல வந்து சாப்பிட்டுக்கிட்டோம், சரியா? ஆ சரிக்கா, நானும் எல்லாம் போட்டு தான் வச்சிருக்கிறேன். நான் எடுத்து முன்னாடி தான் எல்லாம் வச்சுட்டு வந்தேன், போறப்ப அப்படியே எடுத்துட்டு போலாம். சரி வாங்கடி நிலா, சின்ன புள்ள, சரி வாங்க நம்ம போயிட்டு இருக்கலாம். ஆமா சின்ன புள்ள, சரி அங்க மலர் வீட்டுக்கிட்ட நில்லுங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு ஒரு இடத்துல ஓடி வந்துடுறேன்.
ஆ சரிக்கா, சரி பார்த்து போயிட்டு வாங்க, நாங்கள் இங்கே நிற்கிறோம்.
ஆமா ஆமா சரி இரு மலர், நான் வந்துடுறேன் டக்குன்னு. ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. என்னக்கா என்ன சாப்பாடு செஞ்சீங்க நீங்க? நான் இன்னைக்கு சாம்பார் தாண்டி வச்சேன் நிலா. அப்புறம் கொஞ்சம் உருளைக்கிழங்கு இருந்தது, அதை பொரிச்சு கொடுத்துட்டு பிள்ளைங்களுக்கு டிஃபனுக்கு சோத்தை கொஞ்சம் தாளிச்சு கொடுத்துட்டேன். அப்புறம் பாரு நேற்று வச்ச கருவாட்டு குழம்பு கொஞ்சம் நிறைய இருக்குதா, அப்புறம் அதை சூடு பண்ணி தான் வச்சிருக்கிறேன். அப்புறம் ஒரு அடசல் இட்லி ஊற்றினேன், இட்லி கருவாட்டு குழம்பு சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. அப்புறம் இன்னும் சோறு குழம்பெல்லாம் இருக்குது. சரி சின்னப்படா, சரி நிலா வாங்க வீட்டுக்கு போகலாம். அந்த சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன், எடுத்துட்டு அங்கே நிற்கலாம் வாங்க முன்னாடி.
ஆ சரிக்கா போகலாம். கருவாட்டு குழம்பு எடுத்துட்டீங்களா மறக்காம?
எடுத்துட்டு எடுத்துட்டு சின்னப்புல.
ஆ காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடல, போனது ஃபஸ்ட்டு சாப்பிடணும். கொஞ்சம் நிறைய போட்டு எடுத்துகிட்டு வாங்க.
ஆ நிறைய தான் போட்டு வச்சிருக்கிற சின்னப்புல. சரி வாங்க சாப்பாடு கூட எடுத்துட்டு அதான் அந்த முக்கில் நிற்கலாம், அக்கா அந்த வழியில தானே வருவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Aruvi Cartoon Tamil subscribe பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.